ஹாய், நம்ம எங்க இருக்கோம்? காலை காத்தால ஆறு மணிக்கெல்லாம் Serumangalam வந்துட்டோங்க. இது ஆர்ஆர் டெல்டா ஆயில் மில், இதுக்கு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம இப்போ கொஞ்ச நாளாக வழக்கமாக இதில் தான் நம்ம வந்து தேங்காய், கடலை, எள்ளு எல்லாமே இதில் தான் ஆட்டிட்டு இருக்கோம். இப்போ வந்து இது ரெண்டாவது ஷிஃப்ட்டு, இந்த போட ஆரம்பிச்சு ரெண்டாவது ஷிஃப்ட்டு. போன வாட்டி வீடியோ போட முடியல, பறக்க பறக்க ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்து அரைச்சிட்டு ஓட்டிட்டோம். இப்போ வந்து நான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஷிஃப்ட்டு ஒரு ஐநூறுரூவா உடச்சி போட்டோம். உடச்சி போட்டு இந்த வெயில் நமக்கு சரியா இல்லை இல்லையா, தண்ணி வந்துருச்சு ஆற்றுல, அதனால மழை வந்துக்கிட்டே இருக்கு. நம்மளால வந்து எண்ணெயை காய வைக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் நாள் போணுச்சுன்னா ஆடி மாசம்லாம் வந்துருச்சு, ரொம்ப மழை வந்துருச்சுன்னா நம்ம எண்ணெய் காய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவசரம் அவசரமா போடுவோம். இன்னும் தேங்காய் கிடக்கு, இன்னொரு முந்நூறு காய் கிடக்கு. ஆனா இதை காய வச்சு நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். இது ஒரு நானூற்றம்பது காய், நானூற்றம்பது ஐநூறு காய்க்கு கொண்டுட்டு வந்துட்டோம். நம்ம இப்போ இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம அரைச்சோம். காலையிலே வந்துட்டோங்க, ஏர்லி மார்னிங் வந்துட்டோம். முத நாளே சொல்லியாச்சு, நேற்றுக்கே சொல்லிட்டோம் ஏர்லி மார்னிங் வரோம் அப்படின்னு. இப்போ நம்ம தேங்காய் எடுத்துட்டு போவோம். உள்ள வாங்க, டிக்கியில் இருக்கு, திறந்துடவா?
டிக்கியில் இருக்குது. இந்த இருக்குங்க. அப்படி இப்படி வந்துங்கண்ணே.
இப்படி வந்துடுங்க, பார்த்து கீழே கீழே பள்ளம்.
வந்து
ஓகே,
உன்னால் தூக்க முடியாது. அதான் சாத்திருக்கு.
உள்ள போயிடலாம்.
வேணாம், நல்லா இருக்குண்ணே.
ஆ,
அண்ணே வீடியோ எடுக்கிறேன், பாட்டு போட்டு ஆஃப் பண்ணிக்குமா?
செப்பலை வெளியே போடுறீங்களா?
ஏன் இந்த போட்டுறோமா? நீங்கள் வைங்க, வெயிட்டு நான் எடுத்து வைங்க.
அப்படி உள்ள போய்க்கப்பா, அங்க போய்க்க, இது தெரியுற மாதிரி போய்க்க.
இந்த வரேன்.
தம்பி அது மட்டும் தனியா வச்சுக்கணும், மொத்தத்துக்கு போட்டுங்க. ஆட்டுறப்ப இந்த மேலே உள்ள மூட்டை அது பழைய தேங்காய்,
நீங்களே வைங்க. ஆ, இறக்கிடலாம். எவ்வளோ வேணும்?
இது முப்பத்தி ஒம்பது நூற்றம்பது இருக்குது.
இதமெல்லாம் வேண்டாம்.
ஏ சரி, ஏ அது முப்பத்தொம்போது, இது இருபத்தி மூணு,
அது இந்த லாஸ்ட் ரவுண்டு.
இது பதினாலு. ம் ஆ
ஆ, ஆனா போன வாட்டி ஆட்டிட்டு போனது கிளாஸா இருக்கு.
தேங்காய் எண்ணெயை பொறுத்தளவுல
டேய், எள்ளெண்ணெய் மாதிரி இன்னமுமே நான் அப்படியே வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
இப்போ இதாட்டினாலும் அப்படிதான் இருக்கும்.
காய வைக்க வைக்க.
அதாவதுன்னா தேங்காய் எண்ணெயை பொறுத்த சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா? பதம் பதமா காய் பதமா காஞ்சிருக்கா?
அதெல்லாம் அருமையாக இருக்கு. அதெல்லாம் கரெக்டாக இருக்கு.
இங்க பாருங்க, இது வந்து நம்ம இதுல வந்து வெல்லம். அது தம்பி வெல்லத்தை காட்டுங்க. பாருங்க, இந்த வெல்லம் வந்து நான் வீட்டு யூஸுக்கே நான் வந்து இங்க வந்து இந்த சைடு தஞ்சாவூர் போயிட்டு வரப்ப இந்த வெல்லம் வாங்கிட்டு போவேன். நல்ல வெல்லமா இருக்கும் இங்க, நாட்டு வெல்லம். இந்த வெல்லமும் இப்ப வந்து நம்ம இந்த தேங்காய்க்கு வந்து மூணு கிலோ வெல்லமும் போடுறோம். வெல்லமும் போட்டாதான் எண்ணெய் கெட்டு போகாம இருக்கும் அப்படிங்கிறதுனால நல்லா வாசமா இருக்கும். இந்த வெல்லம் வந்து அருமையா இருக்குங்க. இங்க வந்தா நான் வந்து இந்த சைடு எப்ப போனாலுமே நான் வண்டி நிறுத்தி இங்க இருந்து வெல்லம் வாங்கிப்பேன். இந்த மாதிரி ஒரிஜினல் வெல்லம் எங்கேயும் கிடைக்காது. இந்த தேங்காயை பார்த்துட்டு இப்ப இந்த தம்பி வந்து அம்மா ஃபர்ஸ்ட் கிளாஸா பவளம் மாதிரி இருக்குமா, பார்த்தாலே ஆசையா இருக்கு அப்படின்னு. நம்ம ஒரு பொருளை இவ்வளவு தரமா நம்ம வந்து த நம்ம கொல்லையிலே விளைய வச்சு நம்மளே நம்ம கைப்பட ஊறிச்சு உடைச்சி காய வச்சு கீறி நல்லா கேட்டுக்கிடுங்க. இந்த ஐநூறு காய் வந்து நான் மட்டுமே கீறி இருக்கேன். ஆள் கிடைக்கல இந்த டயத்துல, வெயில் போய்கிட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணோம்னாக்க நாங்களே உரிச்சோம். ஐநூறு அறநூறு ஏன் எழுநூத்தி ஐம்பது காய். அதுல வந்து பாதி வீணா போயிடுச்சு. ஏன்னா பறிச்சு போட்டிருந்ததுனால வீணா போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது காய் வீணா போயிடுச்சு. அவ்வளவுதான் நானே என் கைப்பட செஞ்சிருக்கேன். அப்ப வந்து இந்த பொருளுடைய தரம் வந்து எப்படி இருக்கும்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு அவ்வளவு பளிச்சுன்னு அவ்வளவு ஒரு இதாக நம்ம வந்து ஜாமான கொண்டுட்டு வர்றப்ப அதுதான் எனக்கு வந்து ஒரு திருப்தி கொடுக்கும். நம்மளோடது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு அண்ணன் கூட போட்டாங்க. இப்படி போட்டோன்னே பாருங்க எண்ணெய் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்பா அது சுத்த ஆரம்பிச்சோடனே கம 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 கமன்னு வாசிக்குது. போட்ட அட்டே செகண்ட் என்ன சுட்டுது, ஆ சுட்டுதுங்க, கொதிக்குது எண்ணெய். அப்படியே பிடிச்சி அப்படியே இளநீ மாதிரி குடிக்கலாமான்னு ஆசையா இருக்கு. இங்க பாருங்க, வா வாசனை வந்து பாருங்க. இதுதான், இதை பார்க்கும்போது ஒரு ஆனந்தம். எப்படி இருக்கு? கையை கிடக்க என்ன எப்படி பார்க்கணும்னா இப்படி தேய்ச்சிட்டு இப்படி மோந்து பார்க்கணும். கம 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 கமன்னு தேங்காய்.
இது நம்ம முப்பதாவது சுத்தம் நாற்பதாவது சுத்தம் ஆட்டுறோம்.
நான் சூட்டுக்கு சூட்டு இல்லை, நூறு வாட்டி தேங்காய் ஆட்டினாலும் நூறு வாட்டி இதை நான் பண்ணுவேன். அந்த எண்ணெயை அப்படியே கையில முடிச்சு குடிக்கலாமான்னு இருக்கு. அவ்வளோ அருமையா இருக்கு. போட்ட அட்டிய செகண்ட் எண்ணெய் வந்து ஊத்துதுங்க. அப்படியே கொதிக்க கொதிக்க எண்ணெய் வருது. அந்த வாசனை பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவே அப்படியே திடீர்னு அப்படியே குபீர்னு ஒரு வாசனை, தேங்காய் எண்ணெய் வாசனை அவ்வளோ அருமையா இருக்கு. அது என்னமோ அந்த எண்ணெயை பார்க்கும்போது ஒரு ஆனந்தம் வரும். போர்ல போர் போடும்போது இந்த ஃபர்ஸ்ட் தண்ணி எடுப்பாங்கல்ல கம்ப்ரஸர் வச்சு, அப்ப வரும் பாருங்க நமக்கு ஒரு ஆனந்தம். அந்த மாதிரி இருக்கும் அந்த எண்ணெய். ஒரு ஒரு வாட்டி எண்ணெய் ஆட்டும் போதும் அம்மா அப்படி பேரானந்தம் அடைஞ்சிரும். அப்படியே புட்டு மாவு மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, அப்படியே அது கிரஷ் பண்ண பண்ண உடனே ஆயில் எல்லாம் வெளியில வந்துருது. ஆனா மரச்சக்கில என்னன்னா இட்லி மாவு அரைக்கிற மாதிரி நசுக்கும். ஆஹ் நசுக்கும், கிரஷ் பண்ணும். அது கிரஷ் பண்ணியும் அந்த ஆயில் உடனே வெளியே வராது. அது இட்லி மாவு மாதிரி அதுலயே ஓடிட்டு இருக்கும். பட் இது வந்து கிரஷ் ஆக ஆக உடனே உங்களுக்கு வந்து எண்ணெய் வெளியே ஆயிடுது. ஆஹ் எப்படி எடுத்துருச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்லா வெள்ளம்லாம் போட்டு எள்ளு எள்ளு வந்து ஒரு எப்பயுமே நம்ம வழக்கமா இங்க ஆட்டுறது தான். நல்லா காஞ்சி நல்லா இருக்கு. இது வந்து ஒரு பதினஞ்சு கிலோ போட போறோம். இப்போ அந்த எள்ளு எவ்வளோ லிட்டரு எண்ணெய் வருதுன்னு பாருங்க. நல்லா இருக்கு சுத்தமா. இது பதினஞ்சு கிலோவுக்கு எவ்வளோ வெல்லம் போடணும்?
ஒன்றரை கிலோ,
ஆ இங்க பாருங்க, இது வந்து பதினஞ்சு கிலோவுக்கு ஒரு ஒன்றரை கிலோ வெல்லம் நம்ம போடணும் இதுக்கு. அதுக்கு வந்து இப்போ வெல்லம் எடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரிஜினல் வெல்லம் கிடைக்குங்க. நல்ல மணமா இருக்கும் வெல்லம். வந்து கடலை இது நமக்கு தேங்காய் ஓடிட்டு இருக்கும் போதே, இது தேங்காய் ஓடிட்டு இருக்கும் போதே வந்து நம்ம இப்போ வெல்லத்தை இதில் போட்டோம். இப்போ தம்பி எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க தம்பி, இது எள்ளு வந்து இப்போ நம்ம எத்தனை கிலோ போடுறோம்? அது பதினஞ்சு கிலோ.
பதினஞ்சு கிலோ, ஒன்றரை கிலோ வெல்லம்,
ம் பதினஞ்சு கிலோ எள்ளுக்கு ஒன்றரை கிலோ வெல்லம் போடுறோம். எண்ணெய் வந்து அப்படியே பொடியில ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ கல்கண்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து இப்போ பதினஞ்சு கிலோ எள்ளுக்கு எத்தனை லிட்டர் நமக்கு எண்ணெய் கிடைக்கும்?
ஏழு.
ஆ ஏழு லிட்டரு எண்ணெய் கிடைக்கும் இப்போ இதுக்கு நமக்கு.
மொத்தமாக எண்ணெய் நமக்கு வந்து மண்டியெல்லாம் போக ஏழு
ஆ ஏழு லிட்டரு நமக்கு எண்ணெய் கிடைக்கும். இப்போ எள்ளு வந்து என்ன விலை வருது கிலோ?
நூற்றம்பது.
ம் ம் எள்ளு வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா வருது.
சிகப்பு நாட்டில் நம்ம வெளியிலேருந்து வாங்குறது தான். நாட்டெல்லும்பாங்க.
ஆ ம் அப்படின்னு இதில் வந்து இதுலேயே கருப்பாக இருக்கும்ல, இல்லை அது கிடைக்குதா? அது வர்றதில்ல.
அது வந்து நம்ம ஏரியா இருக்கு.
ஆ
இப்போ கொஞ்சம் நம்ம ஏரியாவில் உள்ளது தான். கொஞ்சம் காரல் கசப்பு இருக்கு, சிலது இருக்கு.
ஓ கசப்பு இருக்கும், கசப்பு இருக்கும்.
அதனால சிலது நல்லா இருக்கு, சிலது கொஞ்சம் சரி.
ஆ ஆ ஆ ஆ கொஞ்சம் இதாக இருக்கும்.
அதனால கொஞ்சம் இது நம்ம கசப்பு இல்லாத தான் வாங்குறதுனால இதை வாங்கி வச்சு
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா இருக்குது இதுக்கு இந்த எள்ளு. இப்போ நம்ம இதை போட்டுருவோம். இப்போ அதே டயத்தில் இப்போ நம்ம இங்கே இதில் எள்ளையும் போட்டு விட்டோம்னா ரெண்டு வேலையும் ஒரே டயத்தில் முடிஞ்சிடும் அப்படின்ட்டு எள்ளு போடுறாங்க. இப்போ இப்போ வந்து நமக்கு ரெண்டு மில்லும் ஓடுதுங்க, நமக்கு ரெண்டுமே ஓடுது. இதுல என்ன தம்பி போடுவீங்க? இதுல மரச்செக்கு.
மரச்செக்கு நம்ம எது வேணாலும் போடலாம்.
ஓ சரி சரி, மரச்செக்கு மரச்செக்கு. ஆ இது உள்ற பாருங்க, மரச்செக்கு அப்படின்னா இது உலக்கை மாதிரி இருக்கிற பா பார்ட்டு வந்து மரம். இந்த உள்ற உள்ள அது மரம்,
அதே மரம்.
வாங்க.
வாகை மரம், வாகை மரத்துல செய்யறது. இது வந்து இதுதான் மரச்செக்கு. போட்டாச்சு. எல்லாம் வெள்ளத்தோட கலந்து இது ஓடிட்டு இருக்கு. அப்படியே உள்ற காட்டுங்க அப்புறம். ம் ம் இது பாருங்க, அப்படியே போட்ட உடனே அப்படியே தூள் தூளா மாறுது. அப்படியே எண்ணெய் வரும் பாருங்க. பக்கியில எண்ணெய் எப்படி வருது பாருங்க. இது ஆனா எண்ணெய் எண்ணெய் வந்து இதா இல்லை, சூடா இல்லை. இது வந்து கொஞ்சம் வந்து சில்லுன்னு தான் இருக்கு. என்ன இன்னும் இன்னும் ப்ரெஸ் ஆகி வர வர தான் ஹீட் ஆகும்னு நினைக்கிறேன். எப்படி எண்ணெய் ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நல்லெண்ணெயும் நமக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. வாங்க நம்ம தேங்காய் புண்ணாக்கை சாப்பிடுவோம், சுட சுட சாப்பிடுவோம். இங்க பாருங்க, எடுத்துட்டாங்க பாருங்க, புண்ணாக்கை எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? எப்படி சக்கையாயிடுச்சு அப்படின்னு. அது வந்து இனிப்பா இருக்கு. முருகானந்தம் சாப்பிட்டு பாரு. வெல்லம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நாட்டு வெல்லம் போட்டுருக்காங்களா? இங்க வந்தா இது ஒண்ணு, வெறும் புண்ணாக்கா சாப்பிட்டுட்டு காலை சாப்பாடு சாப்பிடு, புண்ணாக்கா சாப்பிட்டுட்டு டிஃபன் செலவு மிச்சம் பண்ணிடலாம். அவ்வளவு இனிப்பா இருக்கு பாருங்க. இந்த எள்ளு புண்ணாக்குல வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, சுகர் பேஷண்ட்ஸுக்கு சுகர் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த எள்ளு புண்ணாக்கை வந்து கொஞ்சம் இங்கேருந்து வாங்கிட்டு போய் வச்சுக்கிட்டு நம்ம வந்து முருங்கைக்கீரை சுண்டும் போது கொஞ்சம் எள்ளு புண்ணாக்கை உதுத்து விட்டு இறக்கணும்.